சிஸ்டர் தங்கச்சியா மாறிட்டு உங்களை விட நான் சின்னவளோ வயசுல. ஓகே அண்ணா, லைக் பண்ணிட்டீங்களா? ஓகே நன்றி. கண்ணாடி கண்ணாடி கண்ணாடியை தெரியலையே அண்ணா, எங்கனையோ வச்சுட்டேனே. எப்படி இருக்கீங்க நீங்கள்? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டுட்டேன். ஆனந்த்குமார் பிரதர், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? எனக்கு வந்து ஒரு கமெண்ட் போடுங்கன்னு சொன்னேனா இல்லையா? கமெண்ட் போடுங்க பிரதர். ஒரு உங்களோட சேனல் அப்போ தான் நான் சப்போர்ட் பண்ண முடியும். ஒருவேளை நான் பண்ணியிருக்கேனா இல்லையான்றதை கன்ஃபார்மாவது பண்ணிக்குவேன். அப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம்னா தான் உங்களோட நோட்டிஃபிகேஷன் ஏன் வரலங்கிறத நான் செக் பண்ண முடியும். அப்புறம் விஎஸ்எம் தம்பி, ஆனந்த்குமார் பிரதர் சேனல்னு நினைக்கிறேன். நீங்கள் எதுக்கும் அவங்கள உள்ளே போய் செக் பண்ணிட்டு வந்துடுங்க. சேனலாக இருந்தால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க. ஆனந்த்குமார் பிரதர், இந்த பொசுக்குன்னு வந்துட்டு மின்னல் வேகத்தில் போகக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் ஸ்டே பண்ணி உங்களோட சேனல் தானாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நாங்கள் எல்லாரும் வந்து சப்போர்ட் கொடுப்போம் பார்த்துக்கோங்க. ஸ்கூலில் ஒரு பார்ட் ஆஃப் டைம் அக்ரிகல்ச்சர் ஸ்கூலுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும் அக்கா. கண்டிப்பாக கண்டிப்பாக. 3 months period of 6 months period ஸ்டூடெண்ட்ஸுக்கும் agriculture support பண்ணணும். கண்டிப்பாக தம்பி, அது அப்போ தானே அதை நம்ம வந்து கண்டினியூவாக தொடர்ந்து நடத்த முடியும். வீட்டுக்கு ஒரு மரம் கண்டிப்பாக வளர்த்தே ஆகணும்னு ஒரு ரூல்ஸ் கொண்டுட்டு வரணும். அப்போ தான் சரியாக வரும். அதுக்காக வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு காய்கறி விளைய வைக்கணும்னு வந்தால் விவசாயிகள் பாவம். ஆனால் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணுங்கிறது வந்து கண்டிப்பாக வர வேண்டிய விஷயம்தான். ஏன்னா நம்ம இயற்கையாக மழையை இழந்துட்டுருக்கோம். மழை சரி, எனக்கு இந்த லகரம் உச்சரிப்பு வராது. மழை வந்து பெய்கிறதே இல்லை இப்போ. மரங்கள் இல்லவே இல்லை. அழகா இருந்த ரோடுகள்லாம் இப்போ கனவு மாதிரி கூட நினச்சி பார்க்க முடிய மாட்டேங்குது. Thank you அக்கா உங்கள் சப்போர்ட்டுக்கு. நீங்கள் பெரிய எஃபோர்ட். இது என்ன ஆனாலும் விடக்கூடாது அக்கா. கண்டிப்பாக நாளை காலையிலே நான் மண்வெட்டியை தூக்கி தோளில் போட்டு வரேன். எந்த வயலுக்கு வரணும்னு சொல்லுங்கள் தம்பி. தம்பி சும்மா கிண்டலாக கேட்காம நினச்சிக்கிடக்கூடாது. இப்போதைக்கு கிண்டலாக தான் கேட்டேன். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட்டு நான் கருவேல மரம் வெட்டணும். கருவேல மரம் தண்ணீரை உறிஞ்சுதுன்னு சொல்கிறாங்க, சரி. பனை மரம் நீரை வந்து பாதுகாக்குதுன்னு சொல்கிறாங்க, சரி. அப்போ பனை மரத்தை நட்டு வைக்கிறதே ஏன் முயற்சி எடுக்கல? கருவேல மரம் காலங்காலமாக இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ வந்து விறகுக்கு அதுக்கெல்லாம் அதான் பயன்படுத்திட்டு இருந்துச்சு. அப்போ வந்து இந்த மழை நீரை, நிலத்தடி நீரை வந்து உறிஞ்சாத கருவ மரம் இப்போ மட்டும் எங்கேருந்து உரியுது? எனக்கு புரியலை. அந்த விஷயத்தோட லாஜிக் எனக்கு புரியலை தம்பி. என்னோட ஆம்பிஷன் அக்கா. ஓகே, உங்களோட ஆம்பிஷனாக இருக்கட்டும். கருவேல மரம் கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டுகளாக இருந்துக்கிட்டு இருக்கு. அப்பம்லாம் நிலத்தடி நீரை உறிஞ்சாத கருவேல மரம் இப்போ உரியுது ஏன்? ஏன்னா நிலத்தடி நீரே இல்லை. அதுக்கு நம்ம காட்டுறது, கை காட்டுறது கருவேல மரத்தை. கருவேல மரத்தை வெட்டினா மட்டும் ஊற்றுகள்லாம் பொங்கிட்டு வரப்போகுதுன்னு நினச்சிங்களோ? நிலத்தடி நீரை பாதுகாக்கிற எல்லா விதமான மரங்களையும் நடணும் நாம. அதுதாங்க முக்கியமான விஷயம். சும்மா அதாவது களையை மட்டும் பிடுங்கிட்டேன், அங்கே நாற்று நடவே இல்லைன்னா விளைச்சல் எங்கே இருந்து இருக்கும்? களையை மட்டும் சுத்தம் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. அங்கே விவசாயத்தையும் ஆரம்பிக்கணும். அப்போ நம்ம கருவேல மரத்தை மட்டும் பிடுங்கிறது முக்கியம் கிடையாது. நிலத்தடி நீரை பாதுகாக்கிற பனை மரத்துல இருந்து எல்லா விதமான மரங்களையும் நாம நடணும். யார் வயல்லையாவது இப்போ மரங்கள் இருக்குதா? ஏன்னா அந்த மரம் வந்து ஒரு 10க்கு 10 அடி அகலத்தா இடத்த வந்து அடைச்சிக்கும். அந்த இடத்துல விளையிறத வச்சு தான் அவங்க சந்தோஷமா வாழ்நாள் பூரா வாழ போறாங்கன்ற மாதிரி எல்லாரோட மைண்ட் செட்டும் ஆயிருச்சு. ஒரு நிழலுக்கு ஒதுங்க கூட 4 வயலுக்கு ஒரு மரம் கூட இல்லை இப்பெல்லாம். முன்னாடிலாம் ஒரு வயல்லையே 10 தென்னை மரம் நிற்கும், ஒரு மாமரம் நிற்கும், ஒரு வேப்ப மரம் நிற்கும், ஒரு முருங்கை மரம் நிற்கும், இத்தனைன்னு இருக்கும். வயல்களை சுற்றி வயலுக்கு போகிறவங்களுக்கு எந்த வியாதியும் வந்தது கிடையாது. வெயில் கருமை வந்து அவங்கள தாக்காது. வெயிலோட அந்த தாக்கம் வந்து அவங்கள ஒன்றும் செஞ்சது கிடையாது. ஆனால் இப்போ வெயிலில் போகிறவங்களுக்கு லோ பிபி.